தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தெனுளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பொன்னான இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜாம்பவானும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜருமான Dr.பரணி பால்ராஜ் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா 04466779511 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா. உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார்.
நன்றி.
சார், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசை. அதாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படுறத வந்து சந்தோஷமா கஷ்டப்படுவோம் அப்படின்னா கூட கல்யாணம் வேணும் அப்படின்னு தான் நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம். அந்த கல்யாணம் பண்ணுறது பெரிய கம்பசூத்திரமாக இருக்குது. பல தடைகளை தாண்டி ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறோம் சார். உங்ககிட்ட பார்க்கணும், ஜாதகத்தை தூக்கிட்டு வரோம் சார் நாங்கள். அப்போது நீங்கள் பல தடவை சொல்லியிருக்கீங்க, என்கிட்ட வர ஜாதகங்களை பார்க்கும்போது சில ஜாதகங்களில் வந்து இரண்டாவது திருமணம்லாம் இருக்குது. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும், அது குறித்து கொஞ்சம் விளக்கமாக சொல்லணும் சார்.
நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு தம்பி கடந்த 2 வாரத்திற்கு முன்னால் கரூர் அலுவலகத்தில் என்னை பார்ப்பதற்காக வந்திருந்தார். அந்த தம்பி கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னரே என்னிடத்தில் பார்த்த பரிச்சயம் உண்டு. அப்போ அவர் பிறந்தது கன்னியா லக்னம். கன்னியா லக்னத்தில் 2ல் குரு பாதகாதிபதி 2ல் அமர்ந்து ராகுவோடு பின்னப்பட்டு ராகு சாரத்தில் பிணைந்து அம்சத்தில் அந்த குரு நீசத்தாரையில் இருந்தது. பார்த்தெடுப்பில் தம்பி, நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய தருணம் வரும் பொழுது மிகவும் கவனமாக அமைக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் தாரம் 2ன்னு எழுதப்பட்ட விதி முதல் வாழ்க்கை எந்த வகையிலேயோ அது போயிடும். அந்த மாதிரி மைனஸ் தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது தம்பி. அப்படின்னா நீங்களே எனக்கு நல்லபடியாக பார்த்து, இல்லை தம்பி ரெண்டாவது வாழ்க்கைக்கு உண்டான ஜாதகம் உன் ஜாதகம், என்னதான் பார்த்தாலும் உங்களுடைய விதி வந்து முதல் வாழ்க்கை தோல்வி கண்டு மறு வாழ்க்கையால் தான் தித்திக்கணும்னு இருக்குது. என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே, அப்போ எப்படி இருந்தாலும் நான் உங்ககிட்ட தான் நான் ஜாதகம் பார்க்க வரேன். நான் சரி பார்ப்போம். அப்போ என்னதான் இருந்தாலும் என்னிடத்துல ஜாதகம் பார்க்க வரேன்னா அந்த மைனஸ் எனக்கு நல்லா தெரிஞ்சதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ப்ளஸ்ஸான ஜாதகங்கள் வர்றதுக்கு உண்டான பாக்கியம் ரொம்ப குறைவம்மா. அந்த மாதிரி விதி இருக்கும் பொழுது என் இடத்துல வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு ஜோதிடர்கள் 9 பொருத்தம் 10 பொருத்தம்னு குறித்து கல்யாணம் ஆகி சில காலம் வாழ்வதுண்டு, வாழ்ந்து பிரியறத எந்த ஒரு ரூபத்திலையும் பார்க்கலாம்.
சார் ஒரு குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும் சார். இந்த கல்யாணம் பண்றாங்க இல்லைங்களா, அது சரி பண்ணாம தடுத்து ஒரு சில காலம் கழித்து அப்படி பண்ணோம்னா அந்த ஒரு இது போகுமா, அந்த தோஷம்?
அதாவதுமா சில காலம் கழித்து பல காலம் கழித்தாலும் எழுதப்பட்ட விதி வந்து அதை பண்ணி மறு வாழ்க்கையில தான் தித்திக்குன்னு எழுதிட்டா, ஆமாம் பண்ணுன்னு விதி, இழக்கணுன்றது விதி அங்கே இருக்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு.
அப்போ முதல் கல்யாணம் பண்ணியே ஆகணும்.
சொல்லி அனுப்பிச்சா அதே மாதிரி அவர் தம்பி போயிட்டார். போயிட்டு ஒரு 7 மாதம் கழித்து 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்கிறேன், மீண்டும் என்னை பார்க்க வர்றார் ஈரோடு மாநகரத்திலிருந்து. ஐயா ஜாதகம் பொருத்தம் பார்க்கணும், எங்கள் ஊர் சைடில் நான் பார்த்துட்டேன், இருந்தாலும் ஐயாவுடைய நிச்சயமாக இங்கே பொருத்தம் இல்லை தம்பி, அந்த பொண்ணுக்கு மைனஸ் இருக்குது, ஆயில் குறைவு இருக்குது, உங்களுடைய ஜாதகத்தில் தார தோஷம் வரணுன்னு இருக்குது, ஒன்று பிரிஞ்சிட்டா அந்த பொண்ணுடைய அமைப்பு ஏதோ ஒரு வகையில் தப்பிச்சிடணும், திருமணமாகி கணவனும் மனைவியும் பரஸ்பர ஒற்றுமை ஏற்பட்டு நகமும் சதையுமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு இழக்கக்கூடிய தருணம் தான் இருக்குன்னு சொல்லி அனுப்புகிறேன். அதே மாதிரி நாள் நட்சத்திரம்லாம் கேட்குறாரு, அது குறிச்சும் கொடுக்குறேன். சரி விதி வெளியது மதி சிறியது என்ற அடிப்படையில் போய் நல்ல வாழ்க்கை வாழ்கிறாரம்மா. ஒரு வருடம் இல்லை 1.5 வருடம் நல்ல சிறப்பாக மேன்மையாக ஐஸ்வர்யம் நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ்கிறாரு. வாழ்ந்ததுக்கு பிறகு இப்போ கடந்த 2 ஆண்டுகள் 2 வாரத்திற்கு முன்னால் கரூர் அலுவலகத்திலேருந்து என்னை பார்க்க வர்றாரு. பார்க்க வந்தோடனே தம்பி எப்படி இருக்கிறீங்க அப்படின்னோடனே அவர் கையில் வந்து ஒரு கட்டு, இந்த இதில் இந்த கையினுடைய இது எலும்பு வந்து ஃப்ராக்சர் ஆகி கட்டு போட்டிருக்கு. என்ன தம்பி இப்படி இருக்குது? நீங்கள் தாயா சொன்னீங்களே இந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் பண்ணால் வாழ்க்கை இழந்துரும்னு சொல்லி சொன்னீங்களே, நல்ல தாம்பத்திய வாழ்க்கை, நல்ல அந்யுன்யம், நல்ல நான் கூட கெட்டவன் ஐயா, ஆனால் அது எனக்கு வாய்த்த மனைவி நீங்கள் சொல்கிற மாதிரி நகமும் சதையுமாக வாழ்க்கை வாழ்ந்தோம். இடையில ஒரு டூர் போகலான்னு சொல்லி வாகனத்தில் போகும் பொழுது வாகனத்தில் விபத்து ஏற்பட்டு என் மனைவி ஸ்பாட் அவுட்டு. அதில் தான் எனக்கு இந்த மாதிரி கையில் இதுவாச்சு. நீங்கள் சொன்னது மாதிரியே என் வாழ்க்கையில் நடந்துருச்சு. கிட்டத்தட்ட 4-5 மாதம் நான் பெட் ரெஸ்ட்டில் இருந்துட்டு தான் வர்றேன். அப்போது இது எழுதப்பட்ட ரீதி, அந்த பொண்ணு எந்த ரூபத்திலையும் இழக்க வேண்டும் என்பது விதி.
ஏன் இவருக்கு இந்த மாதிரி வாகன விபத்தால் போகுதுன்னா, அந்த பொண்ணுக்கு அந்த மைனஸ் இருக்குது, இந்த பையனுக்கு இங்கே இருக்குன்னா, அந்த பையனுக்கு நடக்கிறது கன்னியாலகணத்துக்கு 7 குடையவன் குரு 2ல் அமர்ந்து ராகுவோட கூடி அம்சத்தில் நீச தாரையில் அமர்ந்து ராகு சாரம் பெற்றால தாரதோஷன்றது எழுதியாச்சு. இதில் மாற்றம் இல்லை, எந்த ரூபத்திலேயே பிரியணும். அதுக்கு ஒரு காரணம், கணவன் மனைவிக்கு பரஸ்பர ஒற்றுமை இல்லாமல் பிரியறது ஒரு வகை, மற்றொரு வகை ஆயுள் தீர்க்கம் இல்லாமல் அந்த பொண்ணுடைய இழந்து மறுவாழ்க்கை வரணுன்றது எழுது. அதுக்கு ஏதோ ஒன்று நடக்கணும்ல, அதுக்கு இது வாகன ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த பொண்ணு ஸ்பாட் அவுட் ஆகிறாங்க. இந்த தம்பி வந்துட்டார். அப்போ பார்க்குறேன், எங்கள் ஊரெல்லாம் குறித்து கொடுத்தாங்க ஐயா, ஆனால் 9 பொருத்தம் 10 பொருத்தம் அம்பக்குன்னு சொல்லி நிறைய நிகழ்ச்சி தொகுப்பில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி தான் வந்துச்சு. இப்போ எனக்கு என்ன ஐயா எப்படி இருக்குன்னா, உனக்கு ரெண்டாவது வாழ்க்கைக்குன்னே பிறந்த ஜாதகர்ப்பா நீ. 11 கூடிய இளைய தாரத்துக்கு உண்டான ஸ்தானம் வந்து சுக்கிரனோட தஞ்சரன் பின்னப்பட்டிருக்கிறது 12ஆம் இடத்துல. உனக்கு முதல் வாழ்க்கை தோல்வி ஆகணும். ரெண்டாவது ஏன் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டதுன்னா, செவ்வாய் உனக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மாரக மரணஸ்தானத்திலிருந்து தசை நடத்துகிறார். அப்போ பிறக்கும் பொழுது பாருங்கள், ராசி சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், 9 வருடம் இருப்பு, 1994 பிறந்தவன். அப்போ சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் முடிஞ்சு சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் திசையில குரு புத்தி. அப்போ ஏழுக்குடையவனுடைய புத்தியில மனைவியினுடைய ஸ்தான புத்தி வருங்காலத்தில் மரணம் எப்படி ஏற்படுகிறது என்றால், இந்த லக்னம் கன்னியா லக்னத்திற்கு 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அந்த 8ஆம் இடத்திற்கே அந்த செவ்வாய் 8ங்கிறது சரமனை, சரத்துக்கு 2 7 மாரகம் அல்லவா? அப்ப செவ்வாய் 9ஆம் இடம் பாக்கிய திரிகோணத்தில் 8ஆம் இடத்திற்கு மாரகத்தில் அமர்ந்து மறுமாரகம் என்று சொல்லக்கூடிய பாதகாதிபதி 2ல் அமர்க்கும் பொழுது செவ்வாய் திசையில குரு புத்தியில அவனுக்கு வாகன ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டு குடும்பம் பிரியறதுக்கு இது ஒரு காரணம். ரெண்டாவது வாழ்க்கை தித்திக்கும் என்று சொல்வதற்கு எதற்கு காரணம் என்றால், 11 கூடிய இளையதாரத்துக்கு உண்டான கிரகம் 11ஆம் இடத்ததிபதி விரயத்தில் அமர்ந்து சுக்கிரனோடு பின்னம் பிணைந்து அது செவ்வாயால் பார்க்கப்பட்டதனால 11ஆம் இடம் லாபஸ்தானத்திற்கு பஞ்சமகர்மாதிபதி செவ்வாய் 9லிருந்து பார்வையிடுகிறார். அப்ப இளையதாரத்தால் தான் உன் வாழ்க்கை மேம்படணும், இளையதாரத்தால் தான் உன் வாழ்க்கை சுபிக்கணும்னு எழுதப்பட்டிருக்கு. இங்கே 9 பொருத்தம், 10 பொருத்தம், 11 பொருத்தம் இருக்கு. இப்படி தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரீ தீர்க்க பொருத்தம், யோனி பொருத்தம் எல்லாம் பார்த்து தான் அமைக்கணும். அதையெல்லாம் தாண்டி கட்ட பொருத்தத்தில் சாதகமான தாரை அமராத காரணத்தினால தான் நீங்கள் ஒரு அழகாக சொன்னீங்களே, என்னதான் பொருத்தத்தை பார்த்து கூட ரெண்டாவது லைஃப்னு இருக்கும் பொழுது சார் அந்த காலகட்டத்தை கடந்துட்டா நம்ம ஜெயிச்சிடலாமான்னா 50 வயதானாலும் தாரம் தோஷம்ன்றது எழுதப்பட்ட விதியை இந்த வாழை மரத்துக்கு தாலி கட்டியோ இல்லை பரிகாரம் செய்தோ பூஜை புனஸ்காரங்கள் செய்தோ இந்த விதியை மாற்றிவிட அமைக்க முடியாது. எதற்கு பரிகாரம் செய்யணும், யாருக்கு பரிகாரம் செய்தால் வெற்றி வாகை சூடும் சூடாது என்பது அதுவும் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. பரிகாரம் இல்லை என்று சொல்லவில்லை, எல்லோருக்கும் இல்லை என்று தான் சொல்லுகிறேன்.
சார், நீங்கள் இப்போ பேசும்போது சொல்லியிருந்தீங்க பரிகாரங்கள்லாம் வந்து சுத்த வேஸ்ட்டு, அது ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு. ஒரு சில ஜாதகங்களில் பரிகாரங்களும் எழுதப்பட்டிருக்கும்னு கூட சொல்லியிருக்கீங்க சார். அந்த மாதிரியான ஜாதகங்களும் இருக்குன்றனவா?
பரிகாரம் என்பது சுத்த வேஸ்ட்டுன்றதை விடமா பரிகாரம் எல்லாத்துக்கும் இல்லைன்னு தான் நான் சொன்னேன். நான் சுத்த வேஸ்ட்டுன்னு கிடையாதும்மா. யாருக்கு வேஸ்ட்டு, யாருக்கு அதனால் உயர்வு இருக்கிறது அங்கேயே எழுதப்பட்டிருக்கும்மா. ஒரு ஜாதகத்திலம்மா ஒரு லக்னத்திற்கு மூன்றாம் இடம்தான் தேக போக ஸ்தானம்னு பெயர். அதற்கு பெயர் முயற்சி ஸ்தானம்னு பெயர். வெற்றியை உடனே கிட்டக்கூடிய ஸ்தானத்துக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் கிரகங்கள் நல்ல யோகமான கிரகங்களும், அந்த முயற்சி ஸ்தானத்துக்கு யோக சங்கமமான கிரகங்கள் 2 கிரகங்கள், அது இல்லாமல் 2 கிரகங்கள் இருக்கும். அந்த 3 கிரகங்களும் சங்கமிக்கும் பொழுது தன்னுடைய முயற்சியாலே ஒரு வேலைக்கு போகிறாங்க, போன உடனே சக்ஸஸ் அப்படின்னோடனே அவங்க அவ்வளோதான். ஒரு வழக்குக்கு போகிறாங்க, போன உடனே வழக்கில் நம்ம வெற்றி அப்படின்னா அது வெற்றி தான். ஒரு போட்டி பந்தயங்களில் போகிறாங்க, அது போனோடனே எடுத்தோடனே வந்தார்கள் வென்றார்கள் அப்படின்ற மாதிரி அந்த மூன்றாம் இடமும், மூன்றாம் இடத்திற்கு ஏழாம் இடமும், மூன்றாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம், லக்னத்திற்கு 11ஆம் இடம் என்று இந்த 3 அதாவது ட்ரை ஆங்கிள்னு சொல்லுவோம். அந்த முக்கோண சங்கமும் அந்த ஜாதகத்தால் அமரப்பெற்றவர்கள் தன்னுடைய ஏழை எளியவர் வீட்டில் பிறந்தாலும் தன்னுடைய முயற்சியால் படிப்படியாக வென்று ஒரு அரசனுக்கு நிகரான வாழ்க்கை, ஒரு அரச சபையில் மேன்மையான அங்கம் வகிக்கிறது, இல்லை ஒரு தொழில் ரீதியான பெரிய தொழில் அதிபர்களாக வர்றது, தன்னுடைய முயற்சியில் போன இடமெல்லாம் சோப்பு சீப்பு வரலாறு என்று சொல்வதைப் போல அவர்களுக்கு வெற்றி வாகை கிடைக்கிறதெல்லாம் அந்த மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்திற்கு வெற்றி ஸ்தானம் மட்டுமல்ல, மூன்றாம் இடம் ஒரு போகஸ்தானம்னு பெயர். ஒரு நல்ல தாம்பத்தியம், கணவன் மனைவினுடைய நல்ல அந்யோன்யம் பிறக்கணும்னா இந்த பையன் ஜாதகத்திலோ அல்லது அந்த பொண்ணு ஜாதகத்திலையோ அமரப்பெற்று விட்டால், ஏதோ ஒரு ஜாதகத்தில் அவனுக்கு மைனஸோட தான் இணையுது. ப்ளஸ்ஸான ஜாதகங்கள் சத்தியமாக சொல்லுகிறேன், நிச்சயமாக சொல்லுகிறேன், அறுதியாக சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், அவன் ஒன்றுக்காகாத ஒரு மைனஸான அறிவினி ஜோதிடர்கள் பார்த்தா கூட அவன் நல்லா வாழணும்னு விதி இருந்தால் அவன் போய் பார்த்து ஓகே சார் நான் தான் குறித்து கொடுத்தேன்னு வேணால் நம்ம மாறுகடியே பேசலாம். அவன் சத்தியமாக நல்லா தான் இருப்பம்மா. யாரை கல்யாணம் பண்ணாலும் அந்த பொண்ணு ஜாதகத்தில் பையன் ஜாதகத்தில் அந்த மூன்றாம் இடமும் ஏழாம் இடமும் 11ஆம் இடம் சங்கமித்து அற்புதமாக அதை எந்த மைனஸான கிரகங்கள் பார்க்கலன்னா அவன் யாரை கட்டினாலும் நல்லா இருப்பான். நீ யாரை கட்டினாலும் நல்லா இருப்பம்மான்னு நான் சொல்லுவேன். ஆனால் இங்கே விதி அந்த பையனுடைய ஜாதகத்தில் பாருங்கள். இப்போ ஒரு உதாரண ஜாதகம் கொடுத்தேன், கன்னியாலகணம். கன்னியாலகணத்திற்கு மகாபாவி, கொடும்பாவி, மகா அயோக்கியன் என்று சொல்லக்கூடிய வரிசையில் குரு ஒருவனேன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த குரு இந்த கன்னியாலகணக்காரருக்கு புதனுக்கும் குருவுக்கும் வேதைமா ஆப்போசிட்டானது இயற்கையாகவே பேசிக்காவே. அந்த கன்னியாலகணத்திற்கு 4ஆம் இடங்கிறது ஒரு கேந்திரம், 7ஆம் இடங்கிறது மற்றொரு கேந்திரம். இந்த 2 கேந்திர ஆதிபத்தியம் கொண்ட தோஷத்துக்கு ஆளான குரு அந்த கன்னியாலகணத்தில் மைனஸில் போய் உட்காரணும். மைனஸ்னா எங்கே போய் உட்காரணும்? லக்னத்திற்கு 3ஆம் இடம், லக்னத்திற்கு 6ஆம் இடம், கன்னியாலகணத்திற்கு 8ஆம் இடம், கன்னியாலகணத்திற்கு 11ஆம் இடம், கன்னியாலகணத்திற்கு 12ஆம் இடம். நான் லக்னத்தை குறிப்பிட்டு சொல்றேன், நீங்க மொட்டையா குரு 3 அப்படின்லாம் எடுத்துக்கூடாது. அப்போ இந்த இடத்துல மறைந்த குரு அதை செவ்வாயுடைய நேரடி பார்வையிலாகவோ இல்லை சந்திரனுடைய அம்சமான ஒரு பார்வையாகவோ சங்கமித்து நல்ல தூய அப்பழுக்கு இல்லாமல் அமர்ந்து விட்டால் இவன் யாரை கல்யாணம், ஒரு பிச்சைக்காரியை கல்யாணம் பண்ணா கூட இவன் நல்லா இருப்பாம்மா. ஆனால் அதே குரு கன்னியாலகணத்திற்கு 2ஆம் இடத்துலையோ அல்லது 4ஆம் இடத்துலையோ கன்னியாலகணத்திற்கு 7லையோ அல்லது தசமகேந்திரம் 10லையோ அமரப்பெற்றிருந்து சுக்கிரனுடைய பார்வை அல்லது சேர்க்கை நேரடியாக அமரப்பெற்று விட்டால் யாரை திருமணம் செய்தாலும் அவன் வாழ்க்கை கொலாப்ஸ் தான். அப்போ இங்கே எழுதியாச்சு, இந்த ரூலை மாற்றியெல்லாம் அமைச்சிட முடியாது. அப்போ 3ஆம் இடம் தான் தாம்பத்தியம். அந்த போகாதிபதி அந்த செவ்வாய் சனியோட மிங்கிள் ஆயிட்டா நல்ல அந்யூன்யம் பிறக்காது. நீ இந்திரலோகத்து சுந்தரிய கல்யாணம் பண்ணாலும் நீ என்னதான் பரிகாரம் வேணா பண்ணிக்கலாம். உங்க ஊர்லயே உங்க அப்பா பெரிய பூஜை புனஸ்காரங்கள் நல்ல ஞானம் அறிவு ஆற்றல் தெரிந்தவனாக இருந்தாலும் தன்னுடைய குழந்தைய அவனால் ஊட்ட முடியாது, உயர்த்தி காட்ட முடியாது. அப்ப பிறப்பு ஜாதகத்தில் 3ஆம் இடமும் 7ஆம் பாவமும் 11ஆம் பாவமும் நல்ல சங்கமித்து இருக்கிறவர்கள் ஆண் பெண் ஜாதகத்தில் அற்புதம் தாங்கிய வரன். சரி, இது அடுத்தது மழலை செல்வத்தினுடைய வரம் பெற வேண்டும் என்றால் அந்த ஜாதகத்தில் முடிக்கலாமா? 5ஆம் இடம் ரொம்ப நல்லா இருக்கணும். 5ஆம் இடம் நல்லா இருந்துட்டா போதுமா? 5ஆம் இடத்திற்கு துணை கொண்ட கோள்கள் லக்னத்திற்கு 9ஆம் இடம், 9ஆம் இடத்திற்கு துணை கொண்ட கோள்கள் லக்னத்திற்கு லக்னாதிபதியும், இந்த 3 முக்கோண சங்கமும் அமர பெற்று விட்டால் இந்த பூ உலகத்துல நல்ல கணவன் மனைவி வாய்ச்சு நல்ல புத்திர சௌபாக்கியங்கள் பெற்று எல்லாரும் புள்ள பெக்கிறது யோகம் அல்ல, புள்ளை பெறக்கூடியவர்கள் பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்று பழமொழிக்கேற்ப யார் குழந்தை பெற்றால் சிறப்புக்குரிய அம்சம், யார் திருமணம் செய்தால் சிறப்புக்குரிய அம்சமோ இந்த 2 திரிகோண சங்கமங்கள் யார் ஒருவர் ஜாதகத்தில் இருந்தாலும் நல்லா இருக்கும். ஒரு கால் வந்து ஒரு முடமா இருக்குமா அவருக்கு. 2011 பார்க்குறேன். அப்போ திருவான்மியூரில் என்னுடைய ஆபீஸ் இருந்தது. அப்போது அவருக்கு 3 சம்சாரம்மா, 2 கால் வந்து அவருக்கு ரொம்ப இதுவாக இருக்குது, கையில தான் தத்தி வராது. 3 பேர் அழைச்சி வந்து 3 பேர் உட்காடுறாங்க, இவர் ஒரு சேரில் உட்கார்றாரு. இது என் முதல் சம்சாரம் சார், இது என் 2வது சம்சாரம் சார், இது எனது 3வது சம்சாரம். 3 பேர்களுக்கும் இவர் மூலயமா குழந்தைகள், 5 குழந்தைகள். எப்படி இருக்கு பாருங்க. 3 பேரும் ஒரே வீட்டில் குடும்பம் நடத்துறார். வியந்து பார்க்கிறேன், 2 கால்கள் இல்லை, அதனால கிரகத்திற்கு கண்ணு மூக்கு காதெல்லாம் இல்லை என்பர்களே.
அதுதான் ஆச்சரியம்.
அந்த 3ஆம் இடமும் 5ஆம் இடமும் சிறப்பாக எவனொருவன் ஜாதகத்தில் வீற்றிருக்கிறதோ அவர்களெல்லாம் குப்பையில் கிடக்கின்ற மாணிக்கத்தை போன்று.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்பில் தான் இருக்கீங்க, யார் பேசுறீங்க?
வணக்கம்.
வணக்கம். அதாவது பையனுக்கு திருமணத்துக்கு கேட்கணும்.
ஓகே, நீங்க சார் கிட்ட பேசலாம்.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம், எங்கேருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் சார், திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். திருப்பூர் மாவட்டம் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன்.
ஓகேங்க ஐயா, உங்கள் மகனுக்கு திருமணத்துக்கு கேட்குறீங்க. என்ன லக்னம், என்ன ராசி, நட்சத்திரம்?
ஜென்ம நட்சத்திரம் வந்து ஆயிலி நட்சத்திரம்,
கடகராசி, ஆயில்யம், லக்னம்.
ராசி கடகம் ராசி, லக்னம் துலா லக்னம்.
ஓகே ஐயா, கடக ராசி, ஆயில்ய நட்சத்திரம், லக்னம் துலா லக்னம். இந்த துலா லக்னக்காரர்களுக்கு பொதுவாகவே ரொம்ப தெளிவாக பார்த்து அமைக்கணும். ஆனால் ராசி 10ல் அமர்ந்திருக்கிறது ஒரு சிறப்பு தாரை. அதுவும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பாக்கியாதிபதி நட்சத்திரத்தில் கர்மாதிபதி வீற்றிருக்கிறது மற்றொரு சிறப்பு. இருப்பினும் பெயர்ச்சிகள் ராசிக்கு 11 லாபஸ்தானத்தில் ஆதாயத்தில் இருந்தாலும் அட்டம சனி உங்களுக்கு உங்கள் மகனுக்கு நடைமுறையில் இருந்தாலும் இந்த சனியினுடைய பெயர்ச்சிங்கிறது வருகிற வருடம் வரலாம் இருக்குங்க ஐயா. வர்ற மார்ச்சுக்கு பிறகு நல்ல அற்புதம் தாங்கிய நல்ல அழகான வாழ்க்கை துணை அமையறதுக்கு உண்டான பாக்கியம் இருக்கிறது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த தம்பியுடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் 3ஆம் இடத்து அதிபதி குருவும் 2ஆம் இட குடும்பஸ்தானமும் நன்கு அமைந்திருந்தால் நான் சொல்லுவது மார்ச்சுக்குள்ள நல்ல ஒரு பாக்கியமான அமைப்பு அமையறதுக்கு உண்டான பாக்கியம் உண்டு. அழைத்திற்கு மிக்க நன்றி ஐயா.
அழைப்பிற்கு நன்றி சார். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கோம் சார். அது நல்ல, ஆமாங்க சார், அது நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு சொல்றாங்க சார்.
அன்னையின் வளர்ப்பு. ஆமாம், வளர்ப்பில்.
பட் நீங்க சொல்றதை பார்க்கும்போது ஜாதக அமைப்புகள் தான் வந்து ஒருவரை வந்து வழி நடத்துதுன்னு சொல்றீங்க சார்.
ஆமாம் ஆமாம்,
அது குறித்து விளக்கம் சார்.
நிச்சயமாகம்மா. எல்லாரும் குழந்தை பிறக்கிறாங்க. எல்லாரும் குழந்தை பிறக்கிறது ஐஸ்வர்யம்ன்றது இல்லை. யார் குழந்தை பெற்றால் பார் போற்றும் பிள்ளை ஊர் போற்றும் பிள்ளை உத்தமமான குழந்தை பெற வேண்டும் என்றால் பிறப்பு ஜாதகத்தில் அந்த லக்னத்திற்கு அந்த தாய் ஜாதகத்தில் 5ஆம் இடமும், 5க்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு மற்றொரு பாக்கியஸ்தானமும், பாக்கியத்திற்கு மற்றொரு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய லக்னஸ்தானமும் 3 சங்கமித்து அது ராகுவோடையோ கேதுவோடையோ பின்னப்படாமல் இருந்தால் பெற்ற பிள்ளை பார்போற்று உத்தமமான குழந்தை பிறக்கும்மா. ஒரு தாய் வளர்ப்பில் ஒரு குழந்தைக்கு எந்த அளவும் தீங்கில்லாமல் தான் ஒரு பெற்ற தாய் தகப்பன் வளர்ப்பார்கள். ஆனால் நடைமுறையில் வாழ்க்கையினுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை வயத்தால ஒருவருக்கு நன்மை தீமை. ஒரு குழந்தை பிறக்கும் போதே திருடனாக பிறக்கிறது இல்லை, ஒரு பிறந்த பிறக்கும்போது கொள்ளக்காரனாக பிறக்க போகிறது கிடையாது. தாய் வளர்ப்பில் எல்லாத்தையும் ஊட்டித்தான் வளர்த்துறா. சந்தர்ப்பம் சூழ்நிலைங்கிறன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கிரக அமைப்புகள் அடைவு அந்த ஜாதகத்தில் இருந்தால் எவ்வளவு தாய் தேனும் திணைமாவும் ஊட்டி நல்லதை விளைத்து நல்ல பள்ளியில் படிக்க வைத்து நல்ல ஆசிரியர் கொண்டு அறிவை ஊட்டினாலும் அந்த காலச்சுவடுகள் வரும் பொழுது அவருடைய சேர்க்கை அப்படியே டைவர்ட் ஆகி மாத்தும்மா. நல்ல நட்புகளும் இருக்கிறது, கூடாத சகவாசமும் கூடாத நட்பும் ஏற்படுத்துவது 4ஆம் இடமும் 3ஆம் இடம் முயற்சியும் மைனஸில் இருந்துட்டா என்னதான் தாயை ஊட்டி வளர்த்தாலும் ஊர் அதாவது தன் பிள்ளை ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும் என்று சொல்லுவது அது டயலாக்கு வேணான்னு இருக்கலாம் இல்லையா? இங்கே விதி வாங்கி வராமல் நல்ல பிள்ளைகளும் தீய குழந்தைகளும் அமர்றது நம்ம வாங்கி வரணுமா? நிறைய சொல்ல துடித்தாலும் நாம் நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் புதன்கிழமை இது சம்பந்தமாக மீண்டும் உரையாடுவோம். அடுத்த வாரம் புதன்கிழமை காலை 7 மணிக்கு மீண்டும் சந்திக்கிறோம். அது மட்டுமல்லாமல் என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் 3 தினங்கள் சென்னையில் என்னுடைய ஆபீஸ் அலுவலகம் நெற்குன்றத்தில் இருக்குங்க, அங்கேயும் சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரம் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 தினங்களும் சந்திக்கலாம். என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப், இதை பார்க்க தவறே கூட அந்த நிகழ்ச்சியில் பார்த்து கண்டுகளிக்கலாம். ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு நிகழ்ச்சி பதிவிறக்கம் செய்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரங்கிற்கு வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். வணக்கம்.
நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.